பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டதின் தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு.
திருநறையூர். மூலவர் ஸ்ரீனிவாசன், திருநறையூர் நம்பி, வாசுதேவன் என்ற பெயர்களுடன் நின்ற திருக்கோலத்தில் தாயாரை மணம் புரிந்து கொள்ளும் நிலை. கிழக்கே திருமுக மண்டலம். தாயார் வஞ்சுளவல்லி பெருமாள் பக்கத்தில் திருமண கோலத்தில் நிற்கிறார். தீர்த்தம் மணிமுக்தா புஷ்கரணி, சங்கர்ஷண தீர்த்தம், பிரத்யும்ன தீர்த்தம், அனிருத்த தீர்த்தம், சாம்ப தீர்த்தம். விமானம் ஸ்ரீனிவாச விமானம், ஹேம விமானம். மேதாவி ரிஷியின் வளர்ப்பு பெண்ணான வஞ்சுளவல்லியை பகவான் தனது நிலையில் சங்கர்ஷணன், பிரத்யும்னன், அனிருத்தன், புருஷோத்தமன், வாசுதேவன் என்ற 5 உருவங்களில் மணந்து கொள்கிறார். சிறிது பெரிதாக 16 கோபுரங்கள். பெருமாளுடைய கல் கருட வாகன சேவை பெயர் பெற்றது. 7 வியாழக்கிழமைகள் இங்கு கருட பகவானை தொடர்ந்து சேவிக்க அர்ச்சனை செய்ய பிரார்த்தனைகள் நிறைவேறும் என்று நம்பிக்கை. கல்லாலான கருட வாகனத்தை முதலில் சன்னதியில் 4 பேர்களும் முடிவில் கோவில் வாசலில் 64 பேர்களும் எழுந்தருள பண்ணும் வகையில் வாகனம் சிறுகச் சிறுக கனத்து விடுமாம். கல் கருடனுக்கு தனி சன்னதி உள்ளது. இவ்வூரில் நாச்சியாருக்கே முதல் ஸ்தானம். திருமங்கையாழ்வாரால் மங்களாசாசனம் செய்த ஸ்தலம்.
அம்பரமும் பெருநிலனும் திசைகளெட்டும் அலைகடலும் குலவரையும் உண்ட கண்டன் கொம்பமரும் பரமலத்து நிலமே பள்ளி கூடி நான் திருவடியே கூடுகிற்பீர். வம்பவளும் செம்பகத்தின் வாசமுண்டு மணிவண்டு வகுளத்தின் மலர் மேல் வைகு செம்பியங்கோ செங்கணான் சேர்ந்த கோயில் திருநறையூர் மணிமாடம் சேர்மின்கள.
திருச்சேறை. மூலவர் சாரநாதன் நின்ற திருக்கோலம், கிழக்கே திருமுக மண்டலம். உற்சவர் மாமதலை பிரான் தவழும் திருக்கோல மூர்த்தி. தாயார் சாரநாயகி பஞ்சலக்ஷ்மி. தீர்த்தம் சார புஷ்கரணி. விமானம் சார விமானம். பெருமாள் காவேரி அம்மனுக்கு பிரத்யக்ஷம். குளக்கரையில் காவேரி அம்மனுக்கு ஒரு சிறு சன்னதி உள்ளது. ஓர் அபூர்வம். பிரம்மாவும் விஷ்ணுவும் இந்த சன்னதியில் சேவை சாதிக்கின்றனர். ராஜகோபால சுவாமி சன்னதியும் உள்ளது. பிரளய காலத்தில் இவ்வூரின் கெட்டியான மண்ணை கொண்டு ஒரு கடம் செய்து அதில் வேதங்களை வைத்து காப்பாற்றப்பட்டதாக புராண வரலாறு. நரசிம்மர், ஸ்ரீனிவாசர், மணவாள மாமுனிகளுக்கு தனித்தனி சன்னதி.
திருமங்கையாழ்வாரால் மங்களாசாசனம் செய்த ஸ்தலம்.
கண்சோர வெண்குருதி வெஞ்சிழியா வெந்தழல் போல் கூந்தலாளை மண்சேர முலையுண்ட மாமதலாய் வானவர்தம் கோவே என்ன வெண்சேரமிளந்திங்களகடுறிஞ்சு மணிமாட மல்கு செல்வக்கண் சேர எம்பெருமான்தாள் தொழுவார் காண்மின் என் தலமேலாரே.
திருக்கண்ணமங்கை. மூலவர் பக்தவத்சல பெருமாள், பத்தராவி பெருமாள். நின்ற திருக்கோலம் மிகப்பெரிய திருவுருவம். கிழக்கே திருமுக மண்டலம். தாயார் அபிஷேகவல்லி. தீர்த்தம் தர்சன புஷ்கரணி. விமானம் உத்பல விமானம். கோயிலுக்கு வேண்டிய விமானம், மண்டபம், அரண்யம், சரசு, க்ஷேத்திரம், ஆறு, நகரம் ஆகிய 7 அம்சங்களும் அமுதமயமாக இருப்பதால் இதற்கு சப்தாமிர்த க்ஷேத்திரம் என்றும் பெயருண்டு. மந்திர ஜபம் இல்லாவிட்டாலும் ஓர் இரவு இந்த க்ஷேத்திரத்தில் வாசம் செய்தாலும் மோட்சம் கிடைக்கும் என்கிற ஐதீகம். தாயார் சன்னதியில் ஓர் தேன்கூடு போன்ற அமைப்புக்கு தினந்தோறும் பூஜை நடக்கிறது. ஸ்ரீயின் 3 திருநாமங்களோடு கூடிய மந்திரம் இந்த க்ஷேத்திரத்தில் சித்தியை சீக்கிரத்தில் கொடுக்கும் என்பது புராண வரலாறு. லக்ஷ்மி தவம் செய்ததால் லக்ஷ்மிவனம் என்ற பெயர் உண்டு. சிவபெருமான் இந்த க்ஷேத்திரத்தில் 4 உருவங்கள் எடுத்துக்கொண்டு 4 பக்கங்களையும் காத்து வருகிறார். திருமங்கையாழ்வாரால் மங்களாசாசனம் செய்த ஸ்தலம்.
பெரும்புறக் கடலையடலேத்தினை பெண்ணையானை எண்ணில் முனிவர் கருள் தருந்தவத்தை முத்திந்திரள் கோவையை பத்தராவியை நித்திலத்தொத்தினை அரும்பினை அலறையடியேன் மனத்தாசையை அமுதம் பொதியின் சுவை கரும்பினை கனியச் சென்னு நாடி கண்ணமங்கையுள் கண்டு கொண்டேனே.